அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் என்று பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாள் என்று பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆயிடுச்சு என்ன செய்கிறது அப்படிங்கிறது தான் அதிகமான கேள்விகளாக இருக்கின்றது. அதாவது பீரியட்ஸ் அப்படிங்கிறது இயற்கையானது. நமக்கு எந்த நேரம் வரும் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியாது. மாதம் ஒரு முறை கட்டாயமாக எல்லாருக்குமே பீரியட்ஸ் ஆகத்தான் செய்யும். பெண்கள்னாலே மாதவிடாய் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு நல்ல நாள் கெட்ட நாள் அப்படிங்கிறது அதற்கு தெரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல நாள் அன்று பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதே ஒரு டென்ஷனாகவும் அதே ஒரு கவலையாகவும் நிறைய பேர் அதை எடுத்துக்கிறீங்க. அப்படிலாம் நீங்கள் எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. ஏன்னா இது ஒரு நேச்சுரல் நடக்கிற ப்ராசஸ். இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அடுத்து அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். அதற்காக நீங்கள் கவலைப்படுறதுனாலையோ வேதனைப்படுறதுனால ஒன்றும் நமக்கு மாறப்போகிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ஏதாவது ஒரு விசேஷ நாள் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மிக மிக டென்ஷன் ஆகுறாங்க, ரொம்ப பார்த்தீங்கன்னா குழப்பமாகறாங்க, ரொம்ப கவலைப்படுறாங்க. ஏற்கனவே அந்த நேரம் ஹெல்த் இருக்காது. இதில் இந்த அதிகமான கவலையும் அதிகமான டென்ஷனும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாதது. நம்ம இதற்கெல்லாம் கவலைப்படணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கார்த்திகை போச்சுன்னா அடுத்த கார்த்திகை நீங்கள் சிறப்பாக செலிப்ரேஷன் பண்ணிக்கிடலாம். அதனால் வருட வருடம் ஒவ்வொன்றும் நமக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வருடத்தோட இது நிற்க போகிறது கிடையாது. வருடம் வருடம் கார்த்திகை தீப திருநாள் வரத்தான் போகுது. இப்போ கார்த்திகை தீப திருநாள் என்று எல்லோருமே விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது உண்மை. எல்லோருமே விளக்கேற்றணும் அப்படிங்கிறது அவசியம். அதனால இப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களால் பூஜை அறைக்குள்ளே போக முடியாது இல்லையா? இன்னும் பூஜை அறையில் போயிட்டு சுவாமி படங்கள் இருப்பாங்க, நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு உதவிக்கு ஆள் இருக்கிறாங்க, உங்களுடைய கணவரோ பிள்ளைகளோ மற்றவங்க யாராவது பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ யாருமே இல்லை, ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், எனக்கும் பீரியட்ஸ் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போக முடியாது பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா. மற்ற இடத்துல அனைத்து இடத்துலையுமே நீங்கள் விளக்கேற்றி கட்டாயமாக வைக்க வேண்டும். கார்த்திகை தீப திருநாள் என்று நம்மளுடைய வாசலில் விளக்கு ஏற்றாமல் இருக்கவே கூடாது. கட்டாயமாக நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். நீங்கள் தனியாக விளக்கு வாங்கி நீங்கள் ஏற்றிக்கோங்க. பூஜை அறைக்குள்ளே மட்டும் போக வேண்டாம். மற்ற நிலைவாசலில் மற்ற அறைகளில் அனைத்து அறைகளும் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் உதவிக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வச்சு மட்டும் பூஜை அறையில் நீங்கள் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எல்லா இடத்துலையும் கட்டாயமாக விளக்கு வைங்க. இப்போ நீங்கள் அகல் விளக்கு உங்களுக்கு பயன்படுத்த உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அப்படின்னா கூட நமக்கு வந்து மெழுகு வர்த்தி வந்து சின்ன சின்னதாக அகல் விளக்கு மாதிரி பீசஸ் நிறையா கிடைக்கும் பார்த்தீங்களா? அட்லீஸ்ட் அதையாவது நீங்கள் வைங்க. வீடை வந்து நமக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்படியே போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த நாளன்று எல்லோருடைய வீட்டிலே கட்டாயமாக தீபம் எரிய வேண்டும், கட்டாயமாக எரிய வேண்டும். பீரியட்ஸ் ஆச்சு ஆனாலும் சரி ஆகாட்டாலும் சரி நம்ம கட்டாயமாக நிலைவாசலில் தீபம் இருக்க வேண்டும். 2 தீபமாவது நீங்கள் கட்டாயமாக ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறது 27 விளக்கு அப்படிலாம் சொல்லுவோம். இருந்தாலும் நீங்கள் விளக்கே ஏற்றாமல் இருக்கிறத விட 2 விளக்காவது நீங்கள் ஏற்றி வைத்தாலே போதும், இறைவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக மாத விளக்காக இருந்தாலும் ஏற்றுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் பூஜை அறைக்குள்ளே மட்டும் போகாமல் மற்ற அனைத்து இடத்துலையும் நீங்கள் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இப்போ வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள ஏற்ற வைங்க, ரொம்ப நல்லது. இப்போ பசங்க ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா அவங்க வந்து கரெக்டாக சேஃபாக ஏற்றிப்பாங்க. இப்போ சின்ன பசங்களாக இருக்காங்க, 5 வயசு பசங்க, 4 வயசு பசங்க அப்படின்னா அவங்களால ஏற்ற முடியாது, கையில் வந்து பற்ற வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட கொடுக்காம நல்ல பசங்க நல்லா விவரமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே ஏற்றிக்கொள்ளலாம். யாருக்கு பீரியட்ஸ் இருக்கோ அவங்களே ஏற்றலாம். நமக்கு உதவிக்கு ஆள் இல்லாத போது நம்ம ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. நீங்கள் அதற்காக வீடை வந்து இருளாக போட வேண்டாம். எல்லோருடைய இல்லத்தில் இன்றைய நாள் கார்த்திகை தீப திருநாள் என்று கட்டாயமாக வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். விளக்கு ஜோதி ரூபம் நம்ம இல்லத்தில் இருக்க வேண்டும். அனைத்து இடத்திலும் நம்ம வீட்டில் வந்து தீபம் இருக்க வேண்டும். இப்போ பூஜை அறைக்குள்ளே உங்களால் போக முடியாதவர்கள் பூஜை அறைக்கு வெளியே உங்கள் கையாலே ஏற்றி வச்சுக்கோங்க, போதும். பூஜை அறைக்குள்ளே மட்டும் போகாமல் வெளியே ஏற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நாளன்று எல்லார் வீட்டில் தீபம் எரிய வேண்டும் அப்படிங்கிறது அவசியமான உண்மை. கட்டாயமாக உங்கள் கையால் இன்றைக்கி தாராளமாக தீபம் ஏற்றலாம். பூஜை அறையை மட்டும் தவிர்த்து விடுங்கள். பூஜை அறைக்கு வெளியே கூட நீங்கள் ஏற்றலாம், தவறு கிடையாது. இந்த நாளில் நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க கூட மாதவிடாய் இருக்கின்றது அப்படின்னா கூட விரதம் இருக்கலாம், தவறு கிடையாது. பூஜை அறைக்குள்ளே மட்டும்தாங்க போக முடியாது. மற்ற எல்லாமே நீங்கள் சரியாக எப்பயும் போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். எந்த டென்ஷன் வேண்டாம், எந்த கவலை வேண்டாம், எந்த குழப்பமும் வேண்டாம். எப்பயும் போல் இருங்க. உங்களுக்கு வந்து இறைவனோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். எப்போதுமே உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம் அப்போ ஆயிடுச்சு அப்படின்னா முதல்ல கவலைப்படாதீங்க. கவலைப்படாமல் அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிங்க. இதெல்லாம் இயற்கை, இயற்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம வாழ்வே வந்து எல்லாமே நமக்கு சரியாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.